இல்லை. ஸோ வருமான திட்டம். ஸோ இது வந்து பைனரி இன்கம் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ நமக்கு மளிகை பொருட்கள் ஃபுல் தொகைக்கு மளிகை பொருட்கள் தந்து நமக்கு வந்து இந்த வருமான வாய்ப்பு தராங்க. ஸோ வாரத்துக்கு 20,000 வரைக்கும் சீலிங், ஓகேங்களா? ஸோ அதாவது நீங்கள் கம்பெனிக்குள்ள வந்துட்டீங்கன்னா கண்டிஷன் போட்டுருக்காங்க, விதிமுறைகள். ஸோ இது வந்து SBK India market, ஓகேங்களா? இந்த கம்பெனி பேர். இது வந்து ஆன்லைன் ஷாப்பிங்லாம் ஃப்யூச்சரில் கொண்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு ஸ்டார்ட் அப்பு சின்ன லெவலாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கே வந்து பெரிய லெவலில் இன்கம் கிடைக்குது. ஸோ இது வந்து மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தும் எதிர்காலத்தில். இது ஆரம்பத்திலே நம்மளாம் வந்து நம்ம ஜாயின் பண்ணி மளிகை பொருட்களை வாங்கிக்க போகிறோம், நல்லா டீம் எடுத்து வச்சுக்க போகிறோம், நல்லா சம்பாதிக்க போகிறோம். குறைஞ்சபட்சம் 1 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம ஏர்ன் பண்ணிக்கலாம். இப்போ வாரம் 20,000 ரூபா சீலிங் அப்படின்னா கணக்கு போட்டு பாருங்களேன். ஒரு ஐடிக்கு 20,000 ரூபானா சில பேர் நல்லா டீம் எடுக்கக்கூடிய நபர்லாம் 3 ஐடி போட்டு ஒர்க் பண்ணுறாங்க. இல்லைனா ஒரு ஐடி போட்டு ஒர்க் பண்ணுறவங்களும் இருக்காங்க, சரிங்களா? ஒரு ஐடி போட்டால் பெஸ்ட்டுங்க. எத்தனை ஐடி வேணால் போட்டுக்கலாம் அந்த கம்பெனியில். மாதம் மாதம் நீங்கள் மளிகை பொருள் தீர்ந்து போச்சா மாதம் மாதம் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு ஒரு ஐடி உங்களுக்கு கீழேயே நீங்கள் போட்டு நீங்கள் டேரக்டர் ஃபுல் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ 2 டேரக்டர் ஃபுல் கேட்டிருக்காங்க.